வணக்கம், இது உங்க Tamil Trends. இந்த ஊரில் தான் புத்தாண்டு முதலில் பிறக்கிறது. எந்த ஊரில் கடைசியாக பிறக்கிறது தெரியுமா? பிறக்க போகும் புத்தாண்டு 2025 அனைவருக்கும் ஒரு புதுமையான எதிர்காலத்தையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கொண்டு வரும் என நாம் அனைவரும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் இந்த வேளையில் உலகிலேயே அனைத்து நாடுகளுக்கும் முன் சில நாடுகள் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முடித்துவிட்டு உறங்க சென்று விடுகின்றன. அதே போல சில நாடுகள் கடைசியாக புத்தாண்டை கொண்டாடுகின்றன. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உற்சாகமாக புத்தாண்டை வரவேற்கும் உலக நாடுகள். ஒவ்வொரு புது வருடம் பிறக்கும் பொழுதும் உலக நாடுகள் முழுவதும் மக்கள் திகைப்பூட்டும் வான வேடிக்கை முதல் இதயபூர்வமான தீர்மானங்கள் வரை நம்பிக்கை, மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமையை குறிக்கும் துடிப்பான மரபுகளுடன் கொண்டாடுகின்றார்கள். கடிகாரம் நள்ளிரவை தாக்கும் பொழுது புதிய தொடக்கங்களை தழுவவும் உறவுகளை போற்றவும் வாய்ப்புகள், வளர்ச்சி மற்றும் வெற்றிகள் நிறைந்த ஒரு வருடத்தை எதிர்நோக்குவதற்கும் இது அனைவரையும் ஊக்குவிக்கிறது. 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் நேர்மறை மற்றும் முன்னேற்றத்தின் ஆண்டாக இருக்கட்டும் என்று நாம் வாழ்த்துவோம். சர்வதேச அளவில் தரப்படுத்தப்பட்ட நேர வடிவமாக பயன்படுத்தப்படும் கிரீன்விச் சராசரி நேரத்தில் யூகே அமர்ந்திருக்கிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் GMT என்பது அடிப்படை நேர மண்டலம் மற்றும் பிற நேர மண்டலங்கள் GMT-இலிருந்து எவ்வளவு விலகுகின்றது என்பதன் மூலம் அளவிடப்படுகிறது. இதன் காரணமாக அனைத்து நாடுகளும் புத்தாண்டின் வருகையை நள்ளிரவில் கொண்டாடும் பொழுது அவர்கள் இங்கிலாந்தை விட முன்னதாகவே அல்லது தாமதமாகவோ கொண்டாடுவது போல தோன்றலாம். புத்தாண்டு ஈவ் 2025 என்பது கிரகம் முழுவதிலும் உள்ள தனிநபர்கள் சந்தித்து ஒரு வருடத்தின் முடிவையும் மற்றொன்றின் தொடக்கத்தையும் கொண்டாடுவதற்கான ஒரு காலமாகும். விருந்துகள், வான வேடிக்கைகள் மற்றும் வரவிருக்கும் ஆண்டிற்கான தீர்மானங்கள் பல இடங்களில் பாரம்பரிய புத்தாண்டு கொண்டாட்டங்களில் இருக்கின்றன. 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தை நாம் ஒட்டுமொத்தமாக கொண்டாடினாலும் அனைவரும் ஒரே நேரத்தில் கொண்டாடவில்லை. ஒரு சில நாடுகள் மற்றவர்களை விட சீக்கிரமாக புத்தாண்டை கொண்டாடி விடுகின்றன. பெரும்பாலான பிரிட்டன்கள் புத்தாண்டில் பார்க்கும் முதல் நாடாக ஆஸ்திரேலியாவில் கவனம் செலுத்துகிறார்கள். ஆனால் இது உண்மையல்ல. கிறிஸ்துமஸ் தீவு என்று அழைக்கப்படும் கிரீட்டிமதி தீவு மற்றும் மத்திய பசிபிக் பெருங்கடலில் உள்ள 10 மக்கள் வசிக்காத தீவுகள் வரிசையாக 2025ஆம் ஆண்டை முதல் வரவேற்கப்படும். இது ஹவாய்க்கு நேராக தெற்கே அமைந்திருந்தாலும் கிரீட்டிமதி தீவு கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுவதும் புத்தாண்டை வரவேற்கும். உலகெங்கிலும் தொடர்ச்சியான நேர மண்டலங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக கொண்டாடப்படுவதால் பூமியின் ஒரு பகுதி எப்பொழுதும் கடைசியாக வருகிறது.
2025ஆம் ஆண்டை கொண்டாடும் பூமியின் கடைசி பகுதி பேக்கர் தீவு மற்றும் ஹாவ்லாந்து தீவாகும். அவை ஜனவரி 1 அன்று GMT மதியம் 12 மணிக்கு புத்தாண்டை காணும். இந்த நாடுதான் உலகிலேயே கடைசியாக புத்தாண்டு பிறக்கும் நாடாகும். லண்டன் நேரத்தை பயன்படுத்தி உலகம் 2025 டிசம்பர் 31 அன்று புத்தாண்டை வரவேற்கும் நாடுகள். காலை 10 மணிக்கு சமோவா மற்றும் கிறிஸ்துமஸ் தீவு, காலை 10:15 மணிக்கு நியூசிலாந்து, மதியம் 12 மணிக்கு பிஜி மற்றும் கிழக்கு ரஷ்யா, பிற்பகல் 1 மணிக்கு கிழக்கு ஆஸ்திரேலியா, பிற்பகல் 2 மணிக்கு மத்திய ஆஸ்திரேலியா, பிற்பகல் 3 மணிக்கு ஜப்பான், தென்கொரியா மற்றும் வடகொரியா, பிற்பகல் 3:15 மேற்கு ஆஸ்திரேலியா, மாலை 4 மணிக்கு சீனா, பிலிப்பைன்ஸ் மற்றும் சிங்கப்பூர், மாலை 5 மணிக்கு தாய்லாந்து, கம்போடியா மற்றும் இந்தோனேஷியா, மாலை 5:30 மணிக்கு மியான்மர் மற்றும் கோகோஸ் தீவுகள், மாலை 6 மணிக்கு பங்களாதேஷ், மாலை 6:15 நேபாளம், மாலை 6:30 மணிக்கு இந்தியா மற்றும் இலங்கை, இரவு 7 மணிக்கு பாகிஸ்தான், இரவு 8 மணிக்கு அஜர்பைஜான், இரவு 8:30 ஈரான், இரவு 9 மணிக்கு துருக்கி, ஈராக், கென்யா மற்றும் மேற்கு ரஷ்யா, இரவு 10 மணிக்கு கிரீஸ், ருமேனியா, தென்னாப்பிரிக்கா, ஹங்கேரி மற்றும் கிழக்கு ஐரோப்பிய நகரங்கள், இரவு 11 மணிக்கு Germany, France, Italy, Algeria, Belgium, Spain, நள்ளிரவு England, Ireland, Ghana, Iceland, Portugal. GMT நேரப்படி புத்தாண்டு பிறந்த பின்னர் புத்தாண்டு கொண்டாடும் நாடுகள் இவைதான். காலை 1 மணிக்கு கேப் வெர்டோ மற்றும் ஸ்பானிஷ் தீவுகள், அதிகாலை 2 மணிக்கு கிழக்கு பிரேசில், தெற்கு ஜார்ஜியா மற்றும் சாண்ட்விச் தீவுகள், காலை 3 மணிக்கு அர்ஜென்டினா, பிரேசில், சிலி, பராகுவேயில் மீதமுள்ள பகுதிகள், அதிகாலை 3:30 மணிக்கு நியூ பவுண்ட்லாந்து மற்றும் லாபர்டோர் கனடா, காலை 4 மணிக்கு கிழக்கு கனடா, பொலிவியா, புவேர்ட்டோ ரிக்கோ, காலை 5 மணிக்கு அமெரிக்காவில் கிழக்கு நிலையான நேரம் நியூயார்க், வாஷிங்டன், டெட்ராய்ட் மற்றும் கியூபா, காலை 6 மணிக்கு அமெரிக்காவில் மத்திய நிலையான நேரம் சிகாகோ, காலை 7 மணிக்கு அமெரிக்காவில் மவுண்டன் ஸ்டாண்டர்ட் நேரம் கொலராடோ, அரிசோனா, காலை 8 மணிக்கு அமெரிக்காவில் பசிபிக் நிலையான நேரம் LA, Nevada, காலை 9 மணிக்கு அலாஸ்கா மற்றும் பிரெஞ்சு பாலினோசியா, காலை 10 மணிக்கு ஹவாய், டஹிட்டி மற்றும் குக் தீவு, காலை 11 மணிக்கு அமெரிக்கன் சமோவா, மதியம் 12 மணிக்கு பேக்கர் தீவு, ஹாவ்லாண்ட் தீவு. இப்படி சில நாடுகள் புத்தாண்டை முதலிலும் சில நாடுகள் புத்தாண்டை கடைசியாகவும் கொண்டாடுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க